கண்ணு குட்டி விட்டது கள்ளச்சாராயமா அப்ப இந்த கருணா போட்ட குட்டி விட்டது நல்ல சாராயமா அது கண்ணு குட்டி இது கருணா குட்டி கருணாநிதி போட்ட குட்டி சாராய வியாபாரி ஸ்டாலின் அண்ணன் சீமான அதிகமா ரசிப்பது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் தான் எத்தனை காலத்து அவங்க தாத்தன் உங்க அப்ப உங்க மகனுக்கே மாறி மாறி அடிமையாக இருப்பது என்று மனதுக்குள்ளே புழுங்கிக் கொண்டிருக்கிற திமுக காரங்க தான் உண்மையிலே அதிகம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயந்து கொண்டு அதிமுக பயந்து கொண்டு இந்த தேர்தலில் புறக்கணித்தாக நான் பார்க்கல இவ்வளவு நாள் திமுக வைத்து நான் சண்டை போட்டேன் எனக்கு வயசாயிருச்சு என்ன ஈஸி அடிச்சுட்ட இந்த என் மாய வரலாம் என் பிள்ளை வரலாம் என் டிக்கே வெசஸ் டிஎம்கே நாங்க தான் முதல் நீ பன்னெண்டு பேரை கூட்டு வர தாண்ட கூட்டம் கூட்டமா வரும் நீங்க உதயநிதி ஸ்டாலுக்கு பன்னெண்டு பேர் தான் பாராளுமன்றத்தில் வாழ்க்கை சொல்லி இருக்கிறான் மீதி இருக்கக்கூடிய பல பேர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்க சொல்ல அவன் அத்தனை பேரும் எங்களுடைய ஆளு உள்ள எங்களுக்கு ஸ்லீப்பர் செல் இருக்கு திமுக அப்படி இந்த அலுவலகத்துக்குள்ள எங்களுக்கு ஸ்லீப்பர் செல் இருக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் அண்ணன் கலைஞர் பேசும்போது சொன்னாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயந்து கொண்டு இந்த தேர்தலை புறக்கணித்து விட்டார் என்று திமுக வசைபாடுகிறது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயந்து கொண்டு அதிமுக பயந்து கொண்டு இந்த தேர்தலில் புறக்கணித்தாக நான் பார்க்கல இவ்வளவு நாள் திமுக வைத்து நான் சண்டை போட்டேன் எனக்கு வயசாயிருச்சு என்னை ஈஸி அடிச்சுட்ட இந்த என் மாய வர்றான் என் பிள்ளை வர்றான் அவனை முன்னின்னு மோதி போடுறாங்க என்ன சொல்லு சின்ன பையன் நடிச்சா எங்க அண்ணன் ஒருத்தன் வர்றா உங்க அண்ணன் வெண்ணங்கிற மாதிரி திமுக என்ன பெரிய வெண்ண என்று களத்துல புலிகள் நாங்க நிக்கிறோம் மோடி பாத்துருவோம் ஒண்ணுக்கும் ரெண்டுக்கும் தான் நண்ட மூணுல லிஸ்ட் இல்ல போட்டி யாரு ஒன்னு ரெண்டு ஒன்னாம் இடத்துல கூடிய திமுக ரெண்டாம் இடத்துல கூடிய நாம் தமிழர் என் டி கே டிஎம்கே டிஎம்கே வெர்சஸ் என் கிடையாது என் டி கே வெர்சஸ் டிஎம்கே நாங்க தான் முதல் நீ பன்னெண்டு பேரை கூட்டு வர்றேன்

நம்மளுடைய பெரிய ஃபேன்ஸ் யாரு தெரியுமில்ல நாம் தொண்டு கட்சிக்காரன் கிடையாது அண்ணன் சீமான அதிகமாக ரசிப்பது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் தான் எங்க அண்ணாத்துறைக்கு பிறகு எங்க கருணாநிதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு ஆம்பள சீமான நேர்மையா பேசுறாரு கள்ளக்குறிச்சிக்கு போகாதை அழைச்சு பேசி அண்ணன் சீமான் மட்டும்தான் கள்ளக்குறிச்சிக்கு வரல என்று திமுக எத்தனை பேர் சொல்லிக்கிறது தெரியுமா வானூதி நிலையத்தில் ஒரு திமுகவுடைய ஒரு மூத்த ஆளை பார்த்தேன் பேர் சொன்னால் அவரை பதவி விட்டு தூக்கிடுவாங்க அவர் சொன்னாரு ம் உம் டூ தௌசண்ட் பேர் கொதிச்சு போயிருக்கிறான் நீங்க உதனி ஸ்டாலினுக்கு பன்னெண்டு பேர் தான் பாளாளுமன்றத்தில் வாழ்கன்னு சொல்லிருக்கிறான் மீதி இருக்கக்கூடிய பல பேர் உதனி ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்ல அவன் அத்தனை பேர் எங்களுடைய ஆளு உள்ள எங்களுக்கு ஸ்லீப்பர் செல் இருக்கு திமுக குள்ள அப்படி இந்த அலுவலகத்துக்குள்ள எங்களுக்கு ஸ்லீப்பர் செல்லு இருக்கு விக்கா ஜூலை மாதம் தேதி பார்க்கத்தான் போறீங்க விக்கிரவாண்டி சட்டமன்றத்துடைய இடைத்தேர்தல் முடிவு வரும்போது திமுக கட்சிக்காரங்க எங்களுக்கு தான் இந்த முறை வாக்கு செலுத்த போறாங்க எத்தனை அவங்க உங்க உங்க மாறி மாறி அடிமையாக இருப்பது என்று மனதுக்குள்ளே புழுங்கி கொண்டிருக்கிற திமுக தான் உண்மையிலே அதிகம் திமுக இருக்கக்கூடிய பழைய திமுக ஓட்டு போட்டுருவாங்க திமுக வன்னியர் பூரா திமுக ஓட்டு போட்டு திமுக கடவுள் நினைத்துக் கொண்டிருக்கிறது அப்படி அல்ல படையாச்சி என்பது வேறு படை என்பது வேறல்ல ரெண்டு பேரும் தமிழன் இந்த தமிழ்நாட்டில் சாதிய மோதலை தவிர்க்க வந்த தலைவன் அண்ணன் சீமானுக்கு பேர் ரெண்டு பேரும் வாக்கு செலுத்துவாங்க அப்படி ஒரு களம் இங்கே உருவாகி கொண்டிருக்கிறது மூன்று வருஷ ஆட்சியில அக்க காளியம்மா சொன்ன மாதிரி விவசாயி சத்து போனா அவனுக்கு பத்து லட்சம் பணம் கொடுக்க வக்கு இல்ல துப்பு இல்ல ராணுவ வீரங்கத்து போனா அவனுக்கு பணம் கொடுக்க வக்கு இல்ல துப்பு இல்லை காவலர்கள் இந்த தேர்தல் காலங்கள்ல காவலர்கள் எக்ஸ்ட்ரா டூட்டி பாக்குறாங்க டிராவலிங் அலவன்ஸ் சொல்லி அவங்களுக்கு டிஏ பில் இருக்கு அந்த டிராவலிங் அலவன்ஸ் கொடுப்பதற்கு பக்கத்தை துப்பட்ட இந்த திமுக செவிலி தாய்மார்கள் சம்பளம் உயர்வு கேட்டு போராடுறாங்க அவங்களுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுக்க பக்கத்த துப்பற்ற இந்த திமுக மருத்துவர்கள் ஊழியம் கேட்கிறாங்க அவங்களுக்கு பணம் கொடுக்க பக்கத்த துப்பற்ற இந்த திமுக மின் ஊழியர்கள் மின்சார ஊழியர்கள் பணம் கேட்கிறாங்க அவங்களுக்கு பணம் கொடுக்க பக்கத்த துப்பற்ற இந்த திமுக அரசு பேருந்து ஓட்டுநர்கள் போனஸ் கேக்குறான் பென்ஷன் கேக்குறான் அந்த பென்ஷனை கொடுக்க பக்கெட்ட துப்பட்ட இந்த திமுக எங்க காவல்துறையில ஒரு பெண் காவலர் இறந்து போனாங்க அவங்களுக்கு பணம் கொடுக்க வக்கட்ட துப்பட்ட இந்த திமுக கள்ளச்சாரையும் குடிச்சு செத்து போனது பத்து லட்சம் கொடுக்குது வெக்கம் மானம் சூடு சுரண ஏதாவது ஒண்ணு இருக்கு அவங்களுக்கு பத்து லட்சம் எதற்காக எவன் அப்ப விட்டு போனோம் உதயஸ்டாலின் கேட்ட மாதிரி எவன் அப்ப விட்டு போனான் அந்த பத்து லட்சம் சீமான்ட்ட கால அண்ணா

பர்ச்சேஸ் பண்ண போகணும் எங்கே போகணும் ஜிஆர்டி போகணும் எதுக்கு ஒரு ரொம்ப நாளாக ஒரு தோடு பிஞ்சிருந்து மாற்றணும் நான் பெருசாக கள்ளக்குறிச்சி வழியாக தான் வர ஒரு பாக்கெட் வாங்கி அடிக்கிறேன் பத்து லட்சம் பத்து லட்சத்தை வாங்கி சத்தியமாக சொன்னேன் சத்தியமா சொன்னேன் அப்படி ஆக்கி விட்டாங்க எங்கள் பாக்கெட் சாரை முடிச்சா பத்து லட்சம்னு தெரிஞ்சா நான் கூட பிளான் பண்ணேன் இந்த சாகர நிலம இந்த ரமணா படத்தில் விஜயகாந்த் வந்து அரசு மருத்துவமனைக்கு போய் செத்து போன பணத்தை எடுத்து வச்சு அதுக்கு வந்து உயிர் கொடுக்க மாதிரி தனியார் மருத்துவமனை கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் நடக்கிற வச்சு ஐசியூல இருக்காருங்க சீரிஸ் போயிட்டு இருக்கு அப்படி பல பரப்பா அங்கிட்டு குளுக்கோஸ் பாட்டில் அது மாதிரி நடந்து காசு வாங்கி கொடுப்பாருல அதே மாதிரி நம்ம புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட செத்துருவாரு அடுத்த மாசம் செத்துருவாருங்க அப்படின்னு இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் கூடிய பேஷண்ட் ஒரு தமிழ்நாடு முழுக்க ஒரு நூறு பேர் ரொம்ப மோசமான வறுமையில செத்துருவோம் அப்படின்னு ரம்மி சர்க்கிள் சாகக்கூடியவங்க அப்படின்னு சாகர நிலமையில இருக்கக்கூடிய ஒரு ஒரு நூறு பேர் கூட்டி போய் எங்க ஊர் நானே வடிச்சு நானே வடிச்சு அந்த நூறு பேர் கொடுத்தோம்னா எப்படி வச்சாலும் ஒரு பத்து கோடி கிடைக்கும்லக்கா நூறு பேர்ல பத்து கோடி அந்த பத்து கோடி வாங்கிட்டு ஒரு ஆறு மாதம் குண்ட உள்ளே இருப்போம் நம்ம வடிச்சுட்டு என்ன தமிழ்நாடு அரசு அப்படி ஆயிடுச்ச இப்போ என்ன தூண்றான் நீ சாராயம் வடிச்சு நூறு பேர் செத்தா நாங்க பத்து கோடி கொடுப்போம் அந்த பத்து கோடி அவன் வழக்க நடத்திக்கனு சொல்லி கள்ளச்சாராயத்துக்கு இவனே ஊக்குவிக்கிறான் கண்ணு குட்டி வித்தது கள்ளச்சாராயமா சாராயமா அப்ப இந்த கருணா போட்ட குட்டி வித்தது நல்ல சாராயமா அது கண்ணு குட்டி இது கருணா குட்டி கருணாநிதி போட்ட குட்டி அவர் வித்தா அது நல்ல சாராயம் ஐயா வித்தா அது நல்ல சாராயம் அவரு என்ன மண் மண் மூட்டையில போட்டு வித்திருக்காரு இவர் சோஃபால போட்டு வித்திருக்காரு அப்ப இதுக்கு பேர் என்ன சாராய வியாபாரி ஸ்டாலின் நாற்பத்தெட்டாயிரம் கோடி வருமானத்தை வைத்து நடத்துகிற இந்த அரசு எப்படிப்பட்ட நல்ல அரசாக இருக்க முடியும் என்று நீங்கள் சிந்தித்து பாருங்க அதுல நல்ல சாராயம் கிடைக்குதா உலகத்துல எல்லா நாட்டிலையும் கோதுமையில சாரம் தயாரிக்கிறான் உருளைக்கிழங்குல சாரம் தயாரிக்கிறான் அரிசியில் சாராயம் தயிக்கிறான் திராட்சையில சாராயம் தயிக்கிறான் உலகத்திலே கரும்பு சக்கையில சாராயம் தயாரிச்ச ஒரே கேர்கட்ட கூட்டம் கேர்கட்ட மாடல் நம்ம திராவிட மாடல் தான் அதுலயும் இப்போ ஒண்ணு நான் எங்க அண்ணன் சீமான வந்து இந்த ஏழாம் முறை படத்துல சுருதிகாச வந்து குடுவைக்குள்ள போட்டு போய் திரும்ப மாத்திர மாதிரி டேய் நீ பறையன்னு சொன்னா தாழ்ந்திருக்கியாடா பறையன்டா இந்த நில்லடா என்று உயர்த்துறாரு நீ புடி புடித்தேவன் வாரிசுடா நீ மருந்து பாண்டி வாரிசுடா நீ அழகமுத்துக்கோன் வாரிசுடா நீ திறன் சின்னமனை வாரிசுடா நீ பண்டார வன்னியன் வாரிசுடா நீ நீவெண்ணி காலாடி வாரி சொன்னி எங்களை அப்படியே உசுப்பு நீ உத்தராணுன்னு இத்தோர் பிறந்தடற விட்றாத நீ காமராஜரை பிறந்துற விட்றாதே நீ ஏத்துறாரு அவன் ம் நீ வீரன் ஏத்திட்டு போ போச்சு இம்புட்டு காண்டு பதிமூணு வருஷம் கத்துனது பொறுத்துமா ஒரே வீரன்ல இல்லை ஆமா ஆமா தளபதி ஜாலி ஆமாம் மூன்றரை வருஷம் தளபதி அப்படின்ட்டு போயிடா முடிஞ்சு சுவரை முடிஞ்சு நாங்க எதுக்கு வீரத்தை வச்சால் அவன் பாட்டிலுக்கு வீரத்தை வச்சுருக்காங்க வீரன்னு ஒரு பாட்டில் அறியும் பிடித்தாங்க தமிழ்நாட்டில் இவங்க ஐயா வந்து கத்தார் போற அது யாரு அவர் உண்மையில வீரன் ஆனா உள்ள போயிருக்கிறதும் வீரன் சோரம் போயிருச்சு அந்த சோரம் போன தமிழ்நத்தை மாற்றத்தான் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் வந்திருக்கிறோம் இது தேர்தல் களமாக நாங்கள் பார்க்கல இந்த மேடை என்பது ஒரு அரசியல் மேடையாக பார்க்கல இது ஒரு அறிவார்ந்த மேடையாக ஒரு அறிவியல் மேடையாக தமிழ்நாட்டு அரசியலில் நாம் தமிழ்ச்சி கூட்டம் என்பது மாலை நேர அறிவியல் வகுப்பாகத்தான் பார்க்கிற ஒரு கட்சி தலைவன் இந்த நிலத்திலே மண்ணுக்காக மனைக்காக காடுகளுக்காக பேச முடியாத சிட்டுக்கும் அரசியல் செய்கிற ஒரே தலைவன் இந்திய நிலப்பரப்பை எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான் அவரை விட்டுவிடாதீர்கள் விஜயகாந்த் போன போது டிசம்பர் மாதம் எல்லோரும் கண்ணீர் வடித்தார்கள் நல்ல தலைவருங்க அருமையான தலைவருங்க எப்படி எதிர்த்து பேசினார் கருணாநிதி ஜெயலலிதாவின் போல் எழுத்தாருங்க வீட்டுக்கு வர்ற மக்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டாருங்க அவரை விட்டுட்டங்கன்னு விஜயகாந்த் செத்த பிறகு அவரை விட்டுவிட்டோம் என்று வருத்தப்பட்டீர்கள் இருக்கும் போதே ஒரு தலைவனை விட்டு விடார்கள் விஜயகாந்திற்கு பிறகு இந்த நிலத்திலே சமகாலத்திலே ஒரு நேர்மையான தலைவன் வந்திருக்கிறார் உங்களுடைய அண்ணன் அண்ணன் எங்களுடைய சீமான் போன பிறகு அழுது புலமி பயனல்ல வாழும் நல்ல கண்ணு ஒருத்தர் சாட்சியா இருக்காரு அவர் அரசியலுக்கு நேரடியா இல்ல களத்தை விட்டு வெளியேறிட்டாரு ஆனா ரொம்ப நல்லவர் ரொம்ப நேர்மையானவர் ரொம்ப ஒழுக்கமானவர் ரொம்ப கண்ணியமானவர் ஆனா நம்ம காலம் கடந்து நல்லவர்னு சொல்லக்கூடாது இருக்கும் போதே அந்த நல்லவருக்கு வாய்ப்பை வழங்கணும் நாம் இப்போது அங்கீகாரம் பெற்று வந்திருக்கிறோம் உங்களிடத்தில் எதற்காக வந்திருக்கிறோம் அங்கீகாரம் பெற்ற கட்சியாக அதிகாரத்தை உங்களிடத்தில் கேட்டு வந்திருக்கிறோம் இரண்டாம் என் வரிசை வைக்கிற தங்கை அபிநயா பொன்னிவளவன் அவர்களுக்கு நீங்க மாய்க்கு சின்னத்துல செலுத்துகிற வாக்கு நாம் கட்சி அதிகாரத்தை நோக்கி செல்ல வைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே கோட்டையை பிடிக்க வேண்டும் என்றால் விக்கிர வாண்டியிலே நாம் கட்சி வெல்ல வேண்டும் இந்த காரை மண்ணிலே வாழ்கிற மானத் தமிழர்கள் விவசாயிகள் எங்களுடைய சொந்தங்கள் நீங்கள் மயக்க சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் வாக்களித்து நாம் இந்த வெற்றி பெற செய்ய வேண்டும் நன்றி வணக்கம் நாம் தமிழர்